தாரிக் அகமது அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார்கள். குமரேசன் அவர்களை வாழ்த்துரை வழங்குவதற்கு அன்புடன் அழைக்கிறோம்.
இன்று கம்பம் அதாயி அரபிக் கல்லூரி and V A O training academy Winner Sports Centre நடத்தும் சமூக நல்லிணக்க பனை நடவு விழா சிறப்பான முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவிற்கு தலைமை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற வின்னர் ஸ்போர்ட்ஸ் அண்ட் ஸ்கேட்டிங் உரிமையாளர் அன்பிற்குரிய தம்பி ஜனாப் வின்னர் ஏ அலீம் அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்தி இருக்கின்ற நஞ்சை அறக்கட்டளையினுடைய ஒருங்கிணைப்பாளர் K Ranjith Kumar M A M B L B Ed அவர்களே, இங்கே வாழ்த்துரை வழங்கி எனக்கு முன்னே வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற கம்பம் வாவேர்பள்ளி ஜமாத் கமிட்டியினுடைய தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் காசி ஏ ஜெயினுலாபுதீன் அவர்களே, இந்த விழாவிலே வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற உத்தமபாளையம் வருவாய் கோட்டாட்சியர் கோட்டாட்சியர் மரியாதைக்குரிய திரு எம் ஜெய்யது முகமது பிஏ அவர்களே, இந்த விழாவிலே வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற தேனி மாவட்ட சுற்றுச்சூழல் திரு சுகுமார் அவர்களே, இந்த விழாவிலே சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டிருக்கின்ற கம்பம் வர்த்தக சங்கத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் முருகன் அவர்களே, இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற கம்பம் வாவேர்பள்ளி ஜமாத் கமிட்டியினுடைய செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் காசி எஸ் நாகூர் மீரான் அவர்களே, விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற கம்பம் வாவேர்பள்ளி ஜமாத்தினுடைய பொருளாளர் ஹாசி டி ஷபியுல்லாஹ் அவர்களே, விழாவிலே இணைந்து கலந்து கொண்டிருக்கின்ற வாவேர்பள்ளி ஜமாத்தினுடைய துணைத் தலைவர் ஏ பி அப்துல் ஷமத் அவர்களே, வாவேர்பள்ளியினுடைய ஜமாத் துணைத் தலைவர் எம் முகமது ரபீக் அவர்களே, கம்பம் நகர் காங்கிரஸ் கமிட்டியும் கம்பம் நகர்மன்ற உறுப்பினருமாகிய அன்பிற்குரிய சகோதரர் சனாப் சர்புதீன் அவர்களே, மற்றும் Theni rural upliftment associate trust தலைவர் ஜனாப் ஆர் யாசர் அராபாத் அவர்களே, மற்றும் இலாஹி ஓரியண்டல் உயர்நிலைப்பள்ளியினுடைய தாளாளர் சனாப் ஏ முகமது சையத் அவர்களே, மத் இலாஹி பள்ளிவாசலுடைய துணை செயலாளர் சனாப் எஸ் முகமது சலீம் அவர்களே, இலாஹி ஓரியண்டல் உயர்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் ஏ சுல்தான் அலாவுதீன் அவர்களே, செயின்ட் மேரிஸ் பள்ளியினுடைய முதல்வர் செயின்ட் இருதய மேரி அவர்களே, நிறைய பேர் இருக்குது. காலை நேரம் யாரும் சங்கடப்பட்டுக்கிறாங்க, எல்லா பேரும் வாசிக்கலைன்னு சொல்லி. என்ன அனிவி சங்கடம் கூட பட மாட்டீங்களே? ஆ, இல்லை உங்களை மட்டும் கேட்கல, எல்லாத்துக்கும் உங்கள்கிட்ட பேசுகிற எல்லார்ட்டும் பேசுகிற மாதிரி தான். ஆ, நடக்கிறதே நல்ல நிகழ்வு தான், அதுவே சந்தோஷமானது தான். ஏன்னா நிறைய பேர் இருக்கிறதுனால அதே லேட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி இருக்கார். வந்து இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து சகோதரர்களே, இந்த விழா இன்று ஒரு பனை மர நடுவிழா இங்கே சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இன்றைய சூழ்நிலைகளை பார்க்கும் பொழுது காற்று மாசுபட்டு அதிகப்படியாக மாசடைந்திருக்கிறது. எங்கே பாருங்கள், டெல்லியெல்லாம் பாருங்கள், அதிகப்படியான மாசு. ஏதோ நமக்கு நம்ம ஊரில் பரவாயில்லை, நம்ம பகுதி தேனி மாவட்டம் ஓரளவுக்கு மாசு கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சுற்றி மலை வளங்கள் இருக்கிறதுனால நமக்கு கில்ஸ், அதாவது கேரளா இருக்கிறதுனால நமக்கு ஒரு ஓரளவுக்கு நல்ல காற்று நம்ம சுவாசிச்சுக்கிட்டு இருக்கோம். மற்ற மாநிலங்கள்லாம் எடுக்கும்போது அதிகப்படியான மாசு படிந்த காற்றைத்தான் அதிகமாக சுவாசித்து கொண்டிருக்கிறார்கள். ஆக இப்படி ஒரு மரங்களை நட்டு மரங்கள் அதிகப்படியாக இந்த நாட்டிலே உருவானால்தான் மாசு மாசுவனுடைய அந்த காற்று மாசை குறைக்க முடியும். அப்படி ஒரு நல்ல நிகழ்வை இன்று இந்த கம்பம் அதாபி அரபிக் கல்லூரி and V O trust training academy winner sports centre இந்த நல்ல ஒரு நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த நண்பர்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் இந்த அதாபி அரபிக் கல்லூருடைய மாணவர்கள் எல்லாம் ஒவ்வொரு நிகழ்விலும் அவர்கள் இங்கே வந்து இது போன்ற பொது நிகழ்ச்சிகளை, நல்ல நிகழ்ச்சிகளை நடத்துகிறார்கள். உங்கள் அனைவருக்கும் இங்கு வந்திருக்கின்ற அனைவரின் சார்பாகவும் உங்களுக்கு நன்றிதனையும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.